நிறைய டென்ட்டுகள் வந்து அடிச்சதுல இருக்கிற மக்கள் விடையில அடுத்த இந்த கச்சதீவு இரவு நேர சந்தையை பாருங்க எப்படி இருக்குண்டு.
சாப்பிட்ற மாதிரி இல்லை.
சாப்பிட்ற மாதிரி இல்லை. இருக்கு தங்குறக்கே பெரிய இடம் இல்லை. அதே மாதிரி
நான் சப்ஸ்கிரைபர், யூடியூப் சப்ஸ்கிரைபர்.
நான் கேட்க நான் வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran. நாங்கள் இன்றைக்கு எங்க நிற்கிறோம்டா கச்சதீவுல நிற்கிறோம். இந்த கச்சதீவுல நாங்கள் நிற்கிறது ரெண்டாவது நாள் சொல்லலாம். மிக முக்கியமாக கச்சதீவுல நிறைய மக்கள் வந்து இங்கேயே இருக்கிறோம்னு சொல்லலாம். இலங்கை உறவுகள், அதே மாதிரி தமிழ்நாட்டு உறவுகள் இங்கேயே ஒரு நாள் வந்து இருக்கிறோம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கேயே இருக்கணும். நீங்க அதெல்லாம் உங்களுக்கு காட்ட போறேன். இப்ப காலம நேரம் சரியா ஆறு இருபது ஆயிட்டு. இந்த நேரத்துல இந்த கச்சதீவு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். எல்லாமே ஃபுல்லா உங்களுக்கு சுத்தி காட்டுறேன். என்ன மாதிரியான சூழ்நிலையில இந்த கச்சதீவு இருக்குன்னு சொல்லி, திருவிழா என்ன மாதிரி நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். பாத்தீங்கன்னா இங்கால மக்கள் எல்லாரும் இங்கேயே இருக்கணும். இந்த கடற்கரையிலே தங்கி இருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, டெண்டுகள் போட்டு அதெல்லாம் தங்கி இருக்கணும். அதே மாதிரி அங்கால சூரியனை பாருங்க, கடற்கரையில சூரியன் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இப்போதான் காலை மணி நேரம் சூரிய உதயம் நடக்குது. சரியா ஆறு இருபத்தி ஒன்று இப்ப நேரம். இது பாருங்க, இதுதான் பாத்தீங்கன்னா கிழக்கு பக்கத்துல இருந்து சூரியன் உதயமாய் கொண்டிருக்கு. உண்மையிலே நல்ல ஒரு அழகா இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க, இந்த கடற்கரையை பாருங்க, ஃபுல்லா வந்து மக்கள் இதெல்லாம் தங்கி இருக்கணும்னு சொல்லலாம். ஆஹ் கூடாரங்கள் அமைச்சு பாருங்க, இது ஃபுல்லாவே இரவு எல்லாமே இங்கதான் மக்கள் தங்கி இருந்தவ. உங்களுக்கு இந்த இடத்தை அப்படியே காட்டுறேன். இங்க பாருங்க, எங்களோட தமிழ்நாட்டு உறவுகள் எல்லாம் இருக்கணும். அண்ணா, தமிழ்நாடு எந்த இடம்? தமிழ்நாடு எந்த இடம்?
ramewaram.
ramewaram. ராம வலிக்கிறீங்க. ஓகே, எல்லாரும் பார்த்தீங்கன்னா டயர்டா போனீங்க. ஏன்னா எல்லாரும் டயர்டா போச்சு, நம்ம அதுதான் வேற ஒன்றும் இல்லை. பாருங்க, எப்படியே வந்து இந்த கடற்கரையிலே தங்கி இருக்குதுக்கு இரவுல இருந்து. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இது தங்குறதுக்கு இடம் இல்லை. இங்கால பாருங்க எப்படி மக்கள் இருக்கிறாங்க இந்த பக்கம் கடற்கரையில நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி. அங்கால திருவிழா நடந்து கொண்டிருக்கு. கடற்கரை சைடு கடற்கரையில காலம் எல்லாரும் குளிச்சு கொண்டிருக்கணும். பாருங்க, குளிக்கிறதுக்கு இந்த இடத்தை தான் பாவிக்கணும் எல்லாரும். இந்த கடற்கரையை தான் மிக முக்கியமாக பார்க்கலாம். இப்படி நாங்கள் அங்கே மேலே ஏறி போக போகிறோம். பாருங்க, தங்கி இருந்துட்டு இப்போ எல்லாத்தையும் எடுத்து அடுக்கினோம், உடுப்புகள் எல்லாத்தையும். முக்கியமாக சொல்ல போனால் இந்த கச்சதீவுன்றது இருநூற்றி எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பு கொண்டுதான் இந்த கச்சதீவு. இதுக்குள்ள பலாயிரக்கணக்கான மக்கள் எப்படி தங்கி இருக்கணும்ன்றா நீங்க பாக்குறீங்க. ஏன்னா சரியான கஷ்டம். ஆஹ் படுக்கிறதுக்கே பாத்தீங்கன்னா இரவு இடம் இல்லாம இருக்குது. அந்த அளவுக்கு நெருக்கமாக தான் மக்கள் இருக்கணும். பாருங்க, இப்ப எல்லாத்தையும் ஆஹ் வெளிக்கிடி நம் இன்றைக்கு பயணம் போகிறக்கு எல்லாரும் வெளிக்கிட்டு கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உடுப்புகள் எடுத்து அடிக்கிறீங்க, வெளிக்கிட்டு கொண்டிருக்கிறத. வாங்க, இப்படி நாங்கள் வந்து கோயிலின் முன் பக்கத்துக்கு போக போகிறோம். ஆலயத்தின் முன்பக்கம்
உலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
பாருங்க, எவ்வளோ டென்ட் அடிச்சிருக்கு நம்ம. இதுலேயே மக்கள் விட்ட தங்கிடுவினம். ஆனால் இன்றைக்கு பன்னெண்டு மணியிலிருந்து எல்லாரையும் வெளியேற்ற தொடங்கிடுவினம். இவ்வளோ மக்கள் இந்த கோயிலுக்கு சுற்றி வரவே மக்கள் இருக்கிறதான் பார்க்குறீங்க. குடியிருப்பு மாதிரி இருக்கு நம்ம ஜனங்கள். பாருங்க,
திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே.
பாருங்க, டென்ட்டுகள்லாம் அடிச்சிருக்கணும். காலம் நேரத்தெல்லாம் தெரியுது எப்படி இருக்குன்ற இந்த இடமே. ஒரு என்ன சொல்றது, ஒரு கிராமம் மாதிரியே நீங்க இந்த இடத்த பார்க்கலாம்ப்பா. கோயிலுக்கு நாங்கள் இந்த பக்கம் வந்துட்டோம்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
இதுதான் பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலயம்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி சொச்சத்தில் கட்டப்பட்ட பழமையான ஆலயம் இதுதான் அந்த ஆலயம். இதுக்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயம் கட்டப்பட்டது. இப்போ காலை பூசைகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள் கனியாகி இயேசுவும் ஆசி
பாருங்க எப்படி குடியிருப்புகள் இருக்காங்க. நிறைய டெண்டுகள் வந்து அடிச்சதுல இருக்கிற மக்கள் கச்சதீவுல.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
பாருங்க, இந்த பகுதியில் மட்டும் ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கு.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
நம்ம அப்படியே
உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே. இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற
காலை பூசை வந்து நடவ நடைபெற்று கொண்டிருக்குது.
இப்பொழுதும் எங்கள்
இந்த பூசையோட பார்த்தீங்கன்னா இந்த கச்சத்தீவு திருவிழா வந்து நிறைவடைஞ்சிடும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே. மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் உடுப்புகள் எல்லாம் விற்பனை செஞ்சிருக்கிறேன், வேண்டி இருக்கணும். அதை தான் பார்க்கிறேன். பாருங்க, ஷர்ட்டுகள் அதுன்னு சொல்லி இப்போ காலை சாப்பாடு வந்து கொடுக்க தொடங்கிட்டு
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே.
பாருங்க, ஆலயத்துக்கு முன்பகுதியில் எவ்வளோ மக்கள் திரண்டு இருக்கணும்.
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆசி உண்டாகுக.
அப்படியே இந்த பக்கம் போகிற
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும்.
காலை நேர பூசை இந்த ஆலயத்துக்கு வந்து நேர் எதிராக வந்திருக்குது.
குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
இந்த வீதிக்குள்ளதான் காலை சாப்பாடு கொடுக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சாப்பாடுன்றது பான் மட்டும்தான்.
எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
நேற்றிடவும் பானும் இன்றைக்கு பானும் வாழைப்பழமும் குடிக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்க, இங்கே அப்படியே வேண்டி கொண்டு போய் நாம் பான். ஆனால் பானும் வாழைப்பழமா?
ஆ Thavakaran view.
தமிழ்நாடு. ஆனால் tamilnadu எங்க?
ஆ tamilnadu tamilnadu வந்து
tamilnadu எங்க?
புனித மரியே, இறைவனின்
காரைக்குடி.
காரைக்குடி.
தாயே,
காரைக்குடியில் ஒரு ஃபேமஸ்.
இப்போதான் அவரோட யாரோ ஒருத்தர் மதுரைக்காரோட பேசிக்கிட்டு இருந்தீங்க, அன்னைக்கு வந்துச்சே thavakaran view.
சரி சரி சரி. அப்போ நீங்கள் என்ன கவனிக்கல?
ஆ அதெல்லாம் நான் கவனிச்சேன்.
சரி, இப்போ இதுக்கு என்ன தந்திருக்கீங்க?
ஆ
என்ன தந்திருக்கீங்க இதுக்கு சாப்பாடா?
ப்ரெட்டு வாழைப்பழம்.
ஆ, வாழைப்பழம். எப்படி இருந்துச்சு சாப்பாடு? நேற்று சாப்பாடு இரவு
நேற்றைய சாப்பாடு இந்த வட்டம் எப்பவுமே சாப்பாடு ஒத்து. நீ என்ன ஒடியன் கூழ் எல்லாருக்கும் அன்னைக்கு பத்து கூழ் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களங்க, பார்த்துக்கிட்டு இருந்தேனாங்க.
ஓஸ்ட். அப்படியா? சந்தோஷம் சந்தோஷம். அப்புறம் நான் என்ன கேட்குறேன்டா, என்ன மாதிரி இருந்துச்சு இந்த பயணம்?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
என்ன எங்க கோஸ்ட் கார்டு தான், எங்க இதுல தான் ரொம்ப போட்டு நோக்கி விட்டாங்க.
அப்படியா? ஓகே ஓகே.
உங்களுக்கு அந்த தலை வந்து கொஞ்சம் இது மாதிரி இருந்துச்சு, அதை பார்த்து சொல்லலாம்னு பார்த்துட்டு இப்போ இப்போ எடுத்துட்டு எல்லாம்.
எதை எடுத்துட்டான்?
ஆ அந்த தலை மட்டும் ஒரு ஒரு தனியாக இப்போ நல்லா இருக்கு, இப்போ நல்லா இருக்கு.
இப்போ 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 வடிவா வெட்டிட்டு நான் தலைமை நல்லா இருக்கு. சரி சரி.
ஆ அவங்க thavakaran வீடியோ பார்க்கலாம்.
அருமையான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே.
ஆ, பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருக்கு.
ஆ ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்க எங்க இருந்து வந்துக்கிறீங்க?
நாங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறோம்.
ஆ,
பெங்களூர் பெங்களூர்
கர்நாடகா கர்நாடகா Karnataka கர்நாடகத்திலிருந்து
கர்நாடகா. Okay okay, Karnataka. என்ன மாதிரி இருக்குது இந்த முறை கச்சதீவு பயணங்கள்?
இது ரொம்ப அருமையா இருக்குது.
ரொம்ப அருமையா.
ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா ரொம்ப நல்ல மாதிரியா நடத்துது.
ஆ, அப்படியா?
நல்ல ஃபுட்டு கொடுத்துருக்குது.
ஆ, கொடுத்துக்கிறீங்க.
ரொம்ப அமைதியான பூசை, நல்ல பூசை.
அப்படியா? ஆ, சந்தோஷமா இருக்கு. அப்போ இன்றைக்கு வலிக்கிட போறீங்க?
ஆமா ஆமா, இன்னைக்கு
எப்பொழுதும்
ஆ,
போய்க்கிறோம்.
happy, be happy, be happy.
be happy. Okay, நீங்க எல்லாம் எங்க வந்துக்கிறீங்க? நீங்க கர்நாடகா?
கர்நாடகம், பெங்களூர்.
கர்நாடகா, பெங்களூர். நீங்க?
Thank you.
Bangalore. Bangalore.
Sri Lanka.
Okay okay, நன்றி அண்ணா, நன்றி.
ஆ பாப்பா நான் பார்ப்பேன்.
சந்திப்போம்.
நான் சப்ஸ்கிரைபரு, your YouTube subscriber.
ஓகே ஓகே, நான்
ஆமா,
YouTube YouTube already follow பண்ணிட்டுருக்கோம்,
ஓகே, சந்தோஷம். நீங்களும் ஃபாலோ பண்றீங்களா? பார்க்குறீங்களா?
ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம்.
சந்தோஷம் சந்தோஷம். எல்லாம் சாப்பிட்டீங்களா காலமே?
ஆ ஆமா, காலைமுறை
உங்க அதிபருக்கு ரொம்ப நன்றி சொன்னதா தெரிவிங்க.
யாருக்கு எங்கடா தீவு இருக்கா?
உங்க அதிபர்
ஏன் நீங்கள் அது நன்றி சொல்றீங்க?
நன்றி சொல்றோம்.
ஏன் நன்றி சொல்றீங்க?
எங்களுக்கு இவ்வளவு வசதி பண்ணி கொடுத்தாங்கல்ல,
இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்து India க்காக
அப்படியா?
இந்திய மக்களுக்காக
வசதி பண்ணி கொடுத்து இந்திய மக்களுக்காக அவர்
ஆஹா
எவ்வளோ
இங்கே இருக்கிற அங்கே இருக்கிற பிஷப்பும் எங்களுடைய பிஷப்பும் சேர்ந்து இந்திய பிஷப்பும் சேர்ந்து அருமையான ஒரு திருப்பலி கொடுத்து ஒரு ஜெபமாலை கொடுத்து வர சகோதர சகோதரிகளுக்கு நல்ல அருமையான உணவு கொடுத்து எங்கள்
ஆஹா ஆஹா. ஓகே, திருப்பணி. ஆ ம் ஆ, எல்லாத்துக்கும் நன்றி சொல்றீங்க.
எல்லாத்துக்கும் நன்றி, எல்லாத்துக்கும் நன்றி.
சரி சரி, நன்றிகள்.
எங்கள் India சார்பாக எங்கள் மக்களுக்காக பிரதமர் சார்பாக
இலங்கை மக்களுக்காக எங்களுடைய நன்றி.
ஆ, நன்றி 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 அண்ணா.
எங்கள் மனமார்ந்த நன்றி.
பாய் பாய் பாய். ஓகே.
நான் மிகப்பெரிய ஃபேன் நான்.
அப்படியா? நீங்க எங்க?
ஆனா சரி, முல்லைத்தீவு.
முல்லைத்தீவு.
ஓ ஐயா ஐயா உங்களோட இதெல்லாம் நான் ஓ சாப்பாடு வாங்கி கொண்டு போகிறேன்.
என்ன சாப்பாடு வேண்டி கொண்டு போறீங்க?
நான் உங்களோட இது யூடியூப் சேனலாக பார்க்க நல்லா இருக்கு.
ஓகே ஓகே.
யாரும் யாரும் அப்படி எல்லாம் பார்க்குறேன். ஓகே, thank you thank you.
Okay okay. அதுக்கான உறவு நிறைய பேர் இருக்கணும். இப்படியே வந்து சாப்பாடுகள் வேண்டி கொண்டு போய் பாருங்க. பானும் வாழைப்பழமும் தான் கொடுக்கணும். உள்ளே போய் நாங்கள் பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து குடி தண்ணீர் இருக்குது, தனியாக குடி தண்ணீர் இருக்குது. நிறைய டேங்குகள் வந்து போட்டிருக்கணும். இந்த இடங்கள்ல வந்து இருக்கணும் பாருங்க. இப்போ காலை நேரத்தில் வலிக்கிடினோம், சாப்பாடுகளை கொண்டு போயினோம். எல்லாரும் டேர்டா போச்சுனோம். நீங்கள் கச்சத்தீவுக்கு வாரீங்களா இருந்தால் இந்த இடத்துல தான் வந்து நீங்கள் சாப்பாடு எடுக்கணும். அதனால இப்போ இந்த இடத்த காட்டுறேன். இங்கே பாருங்க, இதுதான் அந்த உணவு வழங்கும் இடம். ஒரு ரெண்டு டோக்கன் தருவாங்க, இரவும் அதே மாதிரி பகலும் தருவாங்க. நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இங்கே பாருங்க, லைனில் மக்கள் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். பாய் பாய். அப்படி பாருங்க, சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கே பாருங்க, இந்த டோக்கனை கேட்ட மாதிரி கொடுக்கணும். எடுத்து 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 இது காலை சாப்பாடு டோக்கனு அப்படியே தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கு. பண்ணா உங்களுக்கு பன் வந்திருக்கா? உங்களுக்கு பன் வந்திருக்கா?
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay.
இலங்கைக்கு என்ன தராங்க?
இலங்கை பானும் வாழைப்பழம் நினைக்கிறேன், அப்படி இல்லையா?
ஆமாம், பால்
பானும் வாழைப்பழம், வாழைப்பழம் பண்ணு தான் சேர்ந்தா
பன் பண்ணு தான் பண்ணு தான் பண்ணு தான். இங்கேயும் சேம் தான், பட் சாப்பிட்ற மாதிரி இல்லை.
அப்புறம் மாதிரி இல்லை.
டின்னர் ஃபுட்டு கொடுத்த டின்னர் தான் பயங்கர பேட் ஸ்மெல்.
வேறு இது வாழைப்பழம் ஜூஸா?
மெயினாக
சரி, எத்தனை பேர் மொத்தம் வந்துக்கிறீங்க tamilnadu ல இருந்து?
இருபத்தி நாங்கள் ஒரே இருபத்தஞ்சு பேர் ஒரே திருப்பூர்லேருந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஓ, எந்த இடத்துல இருந்து தான்? திருப்பூர்ல இருந்து. சரி சரி, ஓகே, நன்றி நன்றியா. மக்கள் இருக்கேன் அங்கால இங்கால தண்ணி டேங்கு எல்லாம் வச்சிருக்கிறேன். வாங்க, நிறைய உள்ளுக்க இப்படி இந்த பக்கங்களை பார்த்தீங்கன்னா நிறைய குடிசைகள் மாதிரி அமைச்சிருக்கிறேன்.
இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே.
இந்த புதருக்குள்ள இருக்கதான் இரவு தங்கி இருக்கிறேன். நிறைய மக்கள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நான் உள்ளுக்கொண்டே காட்டு வேண்டாம், உள்ளுக்கு இருக்கிற மக்கள்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இங்கே பாருங்க எப்படியா நடமுண்டு உள்ளுக்க கூடார மாதிரி எடுத்திருக்கிறேன்.
புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின்
இந்த
நீங்க தான் ஃப்ரேம்ல வரீங்க. நீங்க தான் ஃப்ரேம்ல வரீங்க. அப்ப நீங்க நீங்க தெரியணுமா மத்தவங்க தெரியணுமா?
அவங்களும் அப்படி இருந்தா சரி, அவங்களுக்கும் அப்படி இல்லை, ஃப்ரேம் வேணும்.
எங்க இருக்காரு நீ?
கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இந்திய இலங்கை திருச்சபைகளின் சார்பாகவும் குறிப்பாக யாழ்ப்பாணம் மறைமாவட்டம் மற்றும் சிவகங்கை மறைமாவட்டத்தின் சார்பாகவும் அன்போடு இந்த திருப்பலிக்கு வரவேற்கிறேன்.
இந்த வார்த்தையவே நேற்று அஞ்சாறு தடவை கேட்டுட்டேன். சிவகங்கை மாவட்ட மாவட்டம்.
இடத்துல போகலாத அளவுக்கு மக்கள் கூட்டம். ஆ நடக்கிற கூட இடம் இல்லை, அந்த க்ரௌடுகளெல்லாம் போகிறோம். வளமையை விட இந்த முறை தான் கச்சதீவுக்கு வந்த மக்கள்கிட்ட தொகை வந்து அதிகமாக இருக்குது. பத்தாயிரம் பேருக்கிட்ட இந்த முறை வந்திருக்கணும். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தங்குறக்கே பெரிய இடம் இல்லை, அதே மாதிரி நடக்கிறக்கே இடம் இல்லாத அளவுக்கு மக்கள் தொகையாக இருக்குது. ஏண்டா இங்கே கச்சதீவில் இருக்கிற அந்த சிற்பி சோவியல் அதில் வந்து பொறுக்கினம் நினைவா.
என்ன மாதிரி விஷயத்தை கவனிச்சிங்களா? அஞ்சு பேரும் ஒரே மாதிரி வெட்டி.
ஆ அங்கால வடிவா இருக்கேன்னு இதை கல்யாண வீட்டுக்கு வந்தவன் கிடக்குன்னு
அதான். ம்.
பார்க்க அப்படிதான். பார்த்தீங்கன்னா இரவு நேர கடையெல்லாம் பார்த்துக்கோன்றீங்க. கச்சதீவு இரவு நேர கடைகள் அப்படியே பாருங்க சுற்றி வர. இந்தியாவில் வந்து மணிக்கடைகளும் வச்சிருக்கணும். இந்த எவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கணும்னு பாருங்க. பொருட்கள் எல்லாம் பேணி கொண்டிருக்கணும். இது ஒரு பெரிய சந்தையாகவே இருக்குது இந்த இடம் இரவு நேரத்தில். இப்படியே இரவு நேர சந்தை தான் நடக்குது. முக்கியமாக சொன்னால் இந்த இரவு நேர சந்தையில் நிறைய பொருட்கள் வந்து மக்கள் வாங்கினா இந்த கச்சதீவு இரவு நேர சந்தையை பாருங்க எப்படி இருக்குண்டு. எல்லா பொருட்களும் பண்ணி அதே மாதிரி சோப்புகளுக்கு வந்து தனி ஒரு வியாபாரம் போகுது. ராணி சோப்புக்கு இந்த கச்சதீவில் பாருங்க எப்படியே நிறைய பொருட்கள் வச்சுக்கிறேன். இதில் ஒரு சின்ன சாப்பாடு கடை ஒன்று பாருங்க. இது நூடுல்ஸ், இலங்கை நூடுல்ஸ் கொத்துமி.
அதான் வழியா போடு யூடியூப்ல.
நீங்கள் எங்கே இங்கேயா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கால ஒரு சாப்பாடு கடை இயங்குது. இங்கால பாருங்க அப்படியே தனியாக சோப்பு அதெல்லாம் விற்று கொண்டிருக்கணும். ஒரு ஒரு இடங்களையும் வந்து கடைகள் போட்டிருக்கணும். அதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து கேமும் இருக்குது பாருங்க. அந்த
ஆ வளையம் போடுவோம், வளையம் போடுவோம், வாங்க.
கேமிங்
நூறுரூவாய்க்கு போடலாம், நூறுரூவா ஐநூறுரூவா தாளுக்கு போடலாம், நூறுரூவாக்கு போடலாம், ஐநூறுரூவா தாள் ரெண்டு இருக்கு.
என்னத்தை போட்டு என்னத்தை எடுக்கிறதா? வளையம் போட்டால் காசாம்.
ட்ரை பண்ணி பாருங்க.
அதில் எவ்வளோ மக்கள் பாருங்க அப்படின்னா.
பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் கடையில் நிறைய மக்கள் நிற்கிறார்கள் கொத்துமிக்காக. சாப்பாட்டுக்கு மேலே கியூ நிற்கிது. ஏன்னாண்டா அங்கால வந்து கடையில் வெளியில இல்லை, சாப்பாடு கடையில், உடுப்பு கடையில், இதெல்லாம் நிறைய கடைகள் போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ஆளை பாருங்க, அப்படியே இதெல்லாம் பாருங்க, தொடர்ச்சியாக கடைகள் போட்டிருக்கேன். அப்பா இங்கே ராணி சோப் தான் இங்கே வந்து ஃபேமஸாக போகுது. இங்கே பாருங்க ராணி சோப் ஃபுல்லாக. என்ன விலை நான் ராணி சோப்பு? அறுபத்தஞ்சு ரூபா. இன் ஸ்ரீலங்கா காசு இருநூறு, India காசு அறுபத்தஞ்சு ரூபா. பார்த்தீங்கன்னா ஒரு ராணி சோப்பு எல்லாம் வேண்டி கொண்டிருக்கேன் தமிழ்நாட்டில் இருந்த உறவுகள். இங்க பாருங்க பாருங்க ஐயா, சொப்பின் சொப்பினா வந்து ராணி சோப்பு வேண்டி வச்சுக்கிறேன். இதில் பாருங்க, சோப்பு வேண்டி கொண்டு வரீங்க. எவ்வளோ ரூபாக்கு வேண்டிக்கிறீங்க?
இது ஒன்று ஒரு ஐம்பது ரூபா பைசா இந்தியன் காசு பண்ணிக்கு.
ஐம்பது ரூபாக்கு. இந்தியன் காசுக்கு ஐம்பது ரூபாக்கு. ஓகே, இது உங்களுக்கு பிடிக்குமா ராணி சோப்பு?
இல்லை பிடிக்கும். ரெண்டாவது இதான் இங்கே ஸ்பெஷலு.
ஆ, எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் கொடுக்குற, சொந்தக்காரர்கள்லாம் கொடுக்குறாங்க.
அதை வாங்கி கொண்டு போய் எல்லாம் எங்கள் நாட்டில் கொடுக்கறதுக்கு. ஆமாம் ஆமாம்.
அவ்வளோ வாசம் உங்களுக்கு பிடிக்குமா?
ஸ்மெல் நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ இந்த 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 வாசம் பிடிக்குமா உங்களுக்கு?
அது இங்கேருந்து வாங்கிட்டு இது சிலோன்லேருந்து வந்ததுனால இது ஒரு ஆசையாக வாங்கிட்டு போகிறோம்,
ஆமாம் ஆமாம்.
ஆசையாக வேணின்னு வரீங்க.
அவ்வளோதான். வேறு இந்த ஊருக்கு வந்த ஞாபகார்த்தமாக இது வந்து இங்கே வந்து கொண்டு
ஆ சரி சரி சரி. அங்கே அங்கே இருக்குதா ராணி சோப்?
ராணி சோப்பாங்க கிடையாது.
இல்லை, கிடையாது.
அங்கே இல்லை.
இங்கேருந்து இதே ராணி சோப்பு மாதிரி அங்கேருந்து சந்தூர் சோப்புன்னு கேட்குறாங்க.
ஆ
சிலோன்காரவங்க வந்து சந்தூர் சோப்பு வந்து அங்கே இருக்க India சோப்பை விரும்புகிறாங்க. இப்போ நாங்கள் வரும்போது அவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, வாங்கிட்டு வந்து நாங்களும் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ வேணின்னு வரீங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க?
வேளாங்கண்ணிலேருந்து வந்துருக்கோம்.
வேளாங்கண்ணி.
ஆ
நான் வந்திருக்கிறேன். நான் சந்தோஷம்.
ஆ அங்கேருந்து வந்துருக்கோம்.
இப்போ எத்தனை பேர் வந்துக்கிறீங்கல்ல? தொடர்ச்சியாக வாரீங்களா இங்கே?
வருஷம் வருஷம் பதினோரு வருஷமாக வந்துட்டு இருக்கேன் நான்.
ஆ, பதினோரு வருஷமாக வரீங்க.
இவர் வந்து நான் மூணு வருஷம் வந்திருக்காரு. இவர் ஃபஸ்ட் இயர் வந்திருக்காரு.
மூன்று வருஷமாக வரீங்க. எத்தனை வருஷம்?
ஃபஸ்ட் இயர் இப்போ தான் வந்திருக்காரு.
மலசல கூடத்திற்காக பயன்படுத்துவதற்கு தரப்பட்டிருக்கின்ற நீரினை நீங்கள் குளிக்க வேண்டாம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம்.
பாருங்க ஆலய சூழலை பாருங்க. அப்படியே
இத்தீவினில் தீ மூட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது.
நிறைய மக்கள் அந்த ஆலய சூழலே நித்திர ஒளினாம்.
தங்களுக்கு ஏதாவது தேவைகள் மற்றும் உதவிகள் தேவைப்படின் ஆலயத்தின் பின்புறத்தில் அமையப்பெற்றுள்ள பரிபாலகரின் கரும பீடத்திலோ அங்கே ஆலயத்தின் வலப்பக்கத்தில் அமைந்துள்ள பிரதேச சகலத்தையோ அணுகுங்கள்.
இதை பார்க்கலாம் பாருங்க. அப்படி இங்கே பாருங்க. பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரத்தில் நிறைய டெண்டுகள் போட்டு படுத்திருக்கிற மக்கள். இங்க பாருங்க அப்படியே
மெழுகுவர்த்திகள், புனித நீர், ஆசீர்வதிக்கப்பட்ட
அப்படியே எங்கால மேளங்கள் அடிச்சு கொண்டிருக்கிறோம்
பொருட்கள், இன்றும் நாளையும் திருவழிபாட்டில் பயன்படுத்தப்படுகிற புனிதரின் சபங்கள் அடங்கிய புத்தகங்கள், புனிதரின் உருவம் தாங்கிய படங்கள் மற்றும் புனித பொருட்கள் என்பன ஆசீர்வதிக்கப்பட்டு
பாருங்க.
பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு உறவுகள் கொண்டு வந்த கச்சான் கச்சான் தட்டு. அதே மாதிரி என்ன
இது திண்டுக்கல் அல்வா.
திண்டுக்கல் அல்வா.
இந்த பாருங்க.
ஓகே, இப்படி நிறைய பொருட்கள் வந்துட்டு போடக்கா.
மற்றது இதுல இதுவும் ஏதோ இதுதான் ஸ்வீட் உண்டு. இது
ஆ
நேரத்தில் அண்ணா எனக்கு இழந்த பழம் தந்திருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு வந்து தந்திருக்கிறார். ஹாய் அண்ணா, ஹாய். <laughs> பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பாசம் இழந்த பழம். அந்த இழந்த பழ இதில் ஒரு இதெல்லாம் தந்திருக்கிறேன் பாருங்க. தமிழ்நாட்டு இழந்த பழம். சந்தோஷமா இருக்கு. உண்மையில் நன்றி அண்ணே. இப்போ வர்றாக்கள் இங்கே வரைக்கும் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் ஆயுத்தமாக கொண்டு வாங்க. ஏன்னா இங்கே சாப்பாடு பெருசாக இருக்காது.
சாப்பாடு இருக்காது.
அதனால
அந்த நேவியில சாப்பாடு வந்து எடுக்கிறேன்னு சொன்னா நீங்க கியூல வந்து எடுக்கணும். அதை விட நீங்கள் கடையில வாங்கி சாப்பிட்றனாலும் அங்கேயும் கொஞ்சம் கியூ தான். கடையில சாப்பிட்றதும் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். அதை விட நீங்க இப்படி கொண்டு வந்தீங்கன்னா நிம்மதியால இருந்து சாப்பிடலாம். இருக்கிறது இந்த வாங்க, இவ்வளவு நாங்க சாப்பிட மாட்டோம்.
திண்டுக்கல் பிரியாணி. ஆனால் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். இது தயிர் சாதம் வந்திருக்கு. தமிழ்நாட்டிலேருந்து கொண்டு வந்து தந்திருக்கணும் உறவுகள். சாப்பிடுவோமா?
ம் சாப்பிடுவோம்.
கையில் எடுப்போமா?
ம்
நான் கச்சதீவில் வந்து தயிர் சாதம் வந்து சாப்பிட போகிறோம் பாருங்க.
தயிர் பாருங்க, தயிர் அப்படி மிதக்குன்னு, தயிர் அப்படி மிதக்குன்னு இந்த இந்த வேற லெவலையா
நல்லா மிளகாய் எல்லாம் போட்டு
ஆ நான் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
பஞ்சு மாதிரி கிடக்கு, பஞ்சு மாதிரி கிடக்கு.
ம் பஞ்சு மாதிரி இருக்கா? சரி, தயிர் சாதம் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த செத்தல் மிளகாய் நல்லா இருக்குமா வாசம் அப்படி?
சும்மா குவாலிட்டியா இருக்கு. இந்த பஞ்சு மாதிரி கிடக்கு என்ன?
அது ஏன்னா கடற்கரையிலே எவ்வளோ மக்கள் படுத்திருக்கணும் அப்படி பாருங்களா.
பாதி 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 தான் எடுத்திருக்கேன்.
பாருங்க எவ்வளோ மக்கள் உண்டு. படுக்கிற இடம் இல்லாமல் கடை கரையோட படுக்கிற அளவாக இருக்குது. இஞ்சாலையெல்லாம் பாருங்க. காலமே சரியா இப்போ அஞ்சரை மணி. பார்த்தீங்கன்னா டீ கடையில் நிறைய மக்கள். இலங்கை காசுலேயும் அதே மாதிரி India காசுலேயும் வந்து டீகள் வந்து வேண்டி கொண்டிருக்கணும். பாருங்க, ஒரு டீ வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். ஆனால் டீ இல்லை இங்கே, அங்காலையும் இல்லை. பார்த்தீங்கன்னா குடிச்சு கொண்டிருக்கணும். கொஞ்சம் டீ எல்லாம் இருக்குது. பாருங்க தமிழ்நாட்டு மக்கள். ஆனால் India காசுக்கு எவ்வளோ வேணா வருது டீ? ஐம்பது ரூபா. India காசுக்கு ஐம்பது ரூபாய் டீ. இலங்கை காசுக்கு நூற்றி ஐம்பது ரூபாய். டீ கப் இருக்குன்னு பாருங்க, குடிச்சு போட்ட டீ கப். இந்த இடம் எல்லாமே டீ கப் இல்லை. இப்போ நாங்கள் கச்சதீவை விட்டு வெளியேறுறோம். பார்த்தீங்கன்னா திருவிழாலாம் முடிஞ்சுது. இப்போ நண்பர்கள் எல்லாரோடையும் நாங்கள் தீவுலேருந்து வெளிக்கிட போகிறோம். இப்போ நாங்கள் போட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ எவ்வளோ மக்கள் வெளியேறி கொண்டிருக்கிறோம்.
சாப்பாடு
ஆ
tamilnadu நாங்கள் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. ஆ super super. என்ன மாதிரி இந்த முறை எப்படி இருந்துச்சு இந்த கச்சத்தீவு பயணம்?
எங்களை அதான் ஃபஸ்ட் டைம், அதனால் எங்களுக்கு நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருந்துச்சு.
ஆமாம், திருப்பி சந்தோஷமாக போகிறோம்.
இப்போ திருப்தியாக போகிறீங்களா? போய்க்க சந்தோஷமாக போகிறீங்க.
அடுத்த டைம் வருவீங்களா? கண்டிப்பாக.
கண்டிப்பாக ஒரு பத்து தடவை வேற ஒன்று தொடர்ந்து.
கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக வரும்.
சரி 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 ஐயா, நன்றியா.
சரி சரி.
மக்கள் இதில் இருக்கிறோம். ஆனால் ஏன் அண்ணா இருக்கிறீங்க? அண்ணா அண்ணா ஏன் நிற்கிறீங்க? ஏன்
ஏன் இருக்கீங்க கேட்குறேன்.
ஏன் இருக்கு? டீம் போமானா தான் போகலாமா? ஆடாடாடாடாடா, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாம் வந்து டீமாக தான் போகலாமா, தனியாக போயிடலான்னு சொல்லியிருக்கணும். பாப்பா என்ன மாதிரி இஞ்சி பாருங்க, இவ்வளோ மக்கள் காத்திருக்கணும். இந்தா இங்கே பாருங்க, இவ்வளோ பேர் உண்டு. டீமாக போமான்னா தான் முடிவினமாம், இல்லாட்டி விட மாட்டினோம். இலங்கை மக்களை மட்டும் இப்போ விடியினோம். இந்திய மக்களை அந்த வந்த கூட்டத்தோட அப்படியே போக சொல்லினோம். பாருங்க, இப்போ நாங்கள் காபருக்கு வந்துட்டோம். இனி போட்டராக போகிறோம். மேலே கச்சத்தீவு பயணம் நல்லா இருந்துச்சு. வந்து டைமை செலவழிச்சிருக்கிறோம், அதே பெரிய சந்தோஷம். இப்படியே வாங்க போ. மக்கள் வந்து கொண்டிருக்கணும். வந்து
එහා පැත්තෙන් යන්න පුළුවන්. යන්න එහෙම.
வந்துட்டோம் ஹாபருக்கு. இப்படி நாங்கள் வலிக்கிறோம்.
පැහැදිලිද? මෙතෙන් එන්ජින් බෝට්ටු ගන්නවා අර පොලිමට යන්න අතන අතනින් විතරයි යන්න.
பார்த்தீங்கன்னா போட்டுக்காண்டி காத்திருக்கிறோம். என்ன போட்டு விடையில அடுத்த
எல்லாரும் ஒன்றில் போயிடாதான்னு சொல்லிடலாம்.
சொல்லுங்க போகிறோம் போட்டுக்கு. இந்த படகுலேயே போகிறோம். எங்கடா இருங்க இருங்க.
இங்க போங்களே, இங்க போங்களே.
ஆ ஆமாண்ணா ஆனால் நல்லா தாண்ணா தம்பி. ஆ விஏபி தான். ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அதுக்கே வந்துட்டேன் போட்டானே. அண்ணா அதுல போனேன், அதுல மேல போனேன்.
அதுங்களா மாறியாச்சு. நாங்கள் எப்படி ஆஸ்திரேலியா போகிறோம். ஐயோ பெரிய வதையலுடன் எங்கள் பயணம். என்ன கலைத்து விட்டோம். என்ன சரியா கலைச்சிட்டோம்.
சரியா கலைச்சிட்டோம். இப்படி ஒரு இடம் இல்லாட்டி இன்னும் களைப்பா இருக்கும்.
ஆனால் அது ஒரு அனுபவம்.
உண்மைதான்.
அதுக்காக எல்லாரும் வாங்கோ. பாருங்க மக்கள் சந்தோஷமா தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள்
இங்கால பாருங்க, அந்த ரோ ராடார் படகு, ரோடார் படகு
இப்போ நாங்கள் கச்சதீவை விட்டு வெளிக்கிட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு கச்சத்தீவு. உண்மையிலேயே சந்தோஷமான பயணமே மாதிரி இங்கே பாருங்க இந்திய படகுகள் நிறைய நிற்குது. பாருங்க இந்த கடலுக்கு ஃபுல்லாகவே இந்திய ரோலர் படகுகள் அதெல்லாம் பார்க்கலாம்.
எவ்வளவு படகுகள் என்ன?
இதை பாருங்க எல்லாரும் ஒண்டா வேறீனா. நாங்கள் நீண்ட நேரத்துக்கு பிறகு நெடுந்தீவெல்லாம் தாண்டி நயினாதீவு கிட்ட வந்திருக்கிறோம். பாருங்க சரியான வெயிலுக்குள்ள மக்கள் கஷ்டப்பட்டு தான் வரையினோம். இதில் பாருங்க அப்படியே நயினாதீவு இப்படியே இங்கால குறிக்கட்டுவான். இப்போ கொஞ்சத்தில் இறங்கிடுவோம். குறிக்கட்டுவானுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ குறிக்கட்டுவானில் வந்து இறங்கிட்டோம். பாருங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன மாதிரி இருந்துச்சு?
போற கொஞ்சம் ஈஸியா இருந்தது ப்ரோ. என்னை பொறுத்தவரையில அந்த நெடுந்தீவு வரை மட்டும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது.
ம் ம் ம்
அலை கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி. இங்கால தானே நல்லா ஜாலியா இருந்தது.
ஆனால் ஸ்லோவாக வந்தமே கிடக்கு.
ஸ்லோவா அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இது வந்து மூன்று சிலிண்டர் படகா.
படகா ஆறு சிலிண்டர்.
எங்களை முந்தி வந்து சொன்னது ஆறு சிலிண்டர்.
பரவாயில்ல, சந்தோஷம். ஓகே அடுத்த இதில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
ஓகே தனுரம் பாய்.
Bye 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 bye.
சரியான போராட்டத்துக்கு மத்தியில் வந்துட்டோம்.
பல பேருக்கும் அது ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்கும். அடுத்த காணொலியை உங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.